அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். நான் ஒரு சின்ன ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறேன், இதை பாருங்களேன். எனக்கு அதில் இருக்கிற வாசகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன், பாருங்களேன். இது முதல் முறை அல்ல, அதே போல் இறுதி முறையும் அல்ல. அத்தனை துயரங்களை கடந்தும் கடக்கவும் போராடி கொண்டுதான் இருக்கின்றனர் சிலர். எனக்கு இந்த வீடியோவை பார்த்துட்டு நமக்கெல்லாம் இருக்கிறது என்ன கஷ்டம், நமக்கும் கீழே இருப்பவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதியை நாடுங்கிற வார்த்தை தாங்க மனசில் வந்துட்டு போச்சு. ஆண்டவன் நமக்கான அடிப்படை வசதிகளை செஞ்சுதாங்க கொடுத்துருக்காரு. இந்த அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் நாட்டில் இன்னும் நிறைய பேர் இருக்கிறதாங்க செய்கிறாங்க. அடிப்படை வசதின்னு நான் சொல்கிறது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். இது கூட இல்லாமல் தாங்க நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையை, நிரந்தர வருமானம் இல்லாத வாழ்க்கையை நம்ம 100ல் 40 விழுக்காடு மக்கள் இன்னும் வாழ்ந்துட்டு தாங்க இருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் கடந்து போகும்போது தான் இறைவன் நம்மளை நல்ல இடத்துல வச்சிருக்கிறாருன்னு தோணுதுங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமையிலே மகிழ்வுடன். விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.